ஒரு மீட்டிங் எங்க நடத்த தெரியல. இது பேர் திமுக ஆட்சியா? நம்ம உதயசூரியன் உதிக்குதான்.
vijay கூட்டத்தில் எது நடந்தாலும் பெருசாக பேசுகிற இந்த மீடியா திமுகன்னு வரும்போது அப்படியே ஒளிஞ்சிக்கிறீங்களே, இதுதான் உங்கள் மீடியா தர்மமா? vijay கூட்டத்தில் மட்டும் இந்த நிகழ்ச்சி நடந்திருந்தா இப்போ மீடியாக்காரங்க பொங்கு பொங்குன்னு பொங்கியிருப்பாங்க. திமுக தொண்டர்களே, நீங்கள் எப்போ ஒன்று சொல்லுவீங்களே, திமுக அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம், கொள்கை கொண்ட கூட்டம், அப்படி இப்படின்னு உருட்டுவீங்களே, இதுதான் உங்கள் அரசியல் கொள்கை கூட்டமா? இன்னைக்கு துணை முதல்வர் உதயநிதி பிறந்தநாளை முன்னிட்டு ராணிப்பேட்டையில் திமுகவினர் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். இப்படி தான் ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்ணுவீங்களா சார்? ஏதோ நம்ம அமைச்சர் சொல்லுவார், கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடான்னு. இதுதான் உங்கள் கண்டிஷனை ஃபாலோ பண்ணுற லட்சணமா? நீங்கள் தமிழக வெற்றி கழக தொண்டர்களை பார்த்து எப்பவும் சொல்லுவீங்களே, தற்குறிகள் தற்குறிகள். ஒரிஜினல் தற்குறிகள் யார் தெரியுமா? நீங்கள் தான். இதில் ஹைலைட் என்னென்னா, அந்த கூட்டத்துக்கு இளைஞர் ஒருத்தங்க வந்திருக்காங்க. அவங்களோட முப்பதாயிரம் ஃபோனு ப்ளஸ் அவங்களோட பைக்கு சாவி இதெல்லாம் அந்த கூட்டத்தில் திருடிட்டாங்க.
இதெல்லாம் ஒரு திமுக ஆட்சியா? இதுதான் அரசாங்கமா? என்ன ஆட்சி நடத்துறீங்க?
இவ்வளவு நடந்திருக்கு, ஆனால் ஒரு மீடியாவாச்சும் இதை டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்களா? மீடியா நண்பர்களே, நீங்கள் ஒரு கட்சிக்கு தான் விசுவாசமாக இருக்கீங்களா, இல்லை மக்களுக்கு விசுவாசமாக இருக்கிறீங்களா? உண்மையான செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய நீங்களே இப்படி பண்ணும்போது எப்படி மக்களுக்கு மீடியா மேலே நம்பிக்கை வரும்? விஜய்னு ஒரு வார்த்தை வந்தால் மட்டும் போதும், twenty four into seven Vijay மேலே தான் உங்கள் வன்மத்தை கக்குவீங்க. இதுதான் உங்கள் மீடியா தர்மமா?